சேகர் பாபு గారు, మీరు ఏమి చెప్తున్నారు? మిత్రులు ஏதோ ఒకటి మాట్లాడతారా? உங்க புண்ணியத்துல நல்லபடியா MuruganManadu நடந்துச்சு. லட்சக்கணக்கான மக்கள் மதுரையே அப்படியே குவிஞ்சிருந்து, ஆட்டோக்காரங்கள்ல இருந்து அந்த ஊர் மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்து முன்னணி பண்ண விளம்பரத்தை விட நீங்க முருகர் பக்தர்கள் யாரும் போகாதீங்க, வரமாட்டாங்கன்னு சொன்னீங்க. குவிஞ்சு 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 அங்க திருமண பக்கம்லாம் கூட்டமா இருக்குது, ஆன்மீக கூட்டமா இருக்குது. சரி, பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லியிருக்கீங்க. நாத்துக்கு வந்தாரா வயலுக்கு வந்தாரா நாத்துக்கு நட்டாரான்னு வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் எல்லாம் பேசியிருக்கீங்களே, இதே கேள்விதான் எங்களுக்கு ரொம்ப நாளா இருக்கு. நீங்க அறநிலையத்துறை அமைச்சராக இருந்து கொண்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோயிலுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? ஒருவேளை ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்துருப்பீங்களா? கோவில்ல உண்டியல்ல விழக்கூடிய காசு, பக்தர்கள் நாங்க கொடுக்கக்கூடிய காசுல அந்த கோயில் நடந்துட்டு இருக்குது. அதுவும் நிறைய கோயில்ல ஒருவேளை பிரசாதம் கூட இல்லாம, விளக்கு போட ஆள் இல்லாம இருக்குது. இதையெல்லாம் நீங்க பண்ணல. ஆந்திரால இருந்து வந்து இங்க பேசுறாரு, அவர் அரசியல் பேசல, அவருடைய மதத்திற்காக அவர் குரல் எழுதியிருக்காரு, ஆன்மீகத்தை பேசியிருக்காரு, சனாதன தர்மத்தை பேசியிருக்காரு. அது சரி, உங்களுக்கு எப்படி சனாதன தர்மம்னா என்னன்னு தெரியும்? உங்களுக்கு தான் சனாதன தர்மம்னா மலேரியா கொசு, டெங்கு கொசு மாதிரி ஒழிக்கணும்னு பேசினவங்க தானே நீங்க.
கடவுள் மறுப்பு கொள்கையை சித்தாந்தமா வச்சிருக்கக்கூடிய நீங்க இல்ல இல்ல இந்து கடவுள் மறுப்பு கொள்கையை சித்தாந்தமா வச்சிருக்கக்கூடிய திமுகவுக்கு அறநிலைத்துறையில என்ன வேலை? அதாவது காலங்காலமா இந்து கிறிஸ்துமஸ் பண்டிகைகளுக்கும் இஸ்லாமியர் பண்டிகை நேர போய் கொண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்க இந்த பண்டிகையை மட்டும் கமுக்கமா இருக்கிறீங்களே, அப்போ நீங்க பண்ணக்கூடியது அரசியல் இல்லை அப்படின்னா நேத்து நடந்த இந்த முருகன் மாநாடும் அரசியல் இல்லை.
sekarbabu గారు, మీరు ఏమి చెప్తున్నారు? మిత్రులు ఏదో ఒకటి మాట్లాడతారా? உங்க புண்ணியத்துல நல்லபடியா MuruganManadu நடந்துச்சு. லட்சக்கணக்கான மக்கள் மதுரையே அப்படியே குவிஞ்சிருந்து, ஆட்டோக்காரங்கள்ல இருந்து அந்த ஊர் மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்து முன்னணி பண்ண விளம்பரத்தை விட நீங்க முருகர் பக்தர்கள் யாரும் போகாதீங்க, வரமாட்டாங்கன்னு சொன்னீங்க. குவிஞ்சு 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 அங்க திருமண பக்கம்லாம் கூட்டமா இருக்குது, ஆன்மீக கூட்டமா இருக்குது. சரி, பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லியிருக்கீங்க. நாத்துக்கு வந்தாரா வயலுக்கு வந்தாரா நாத்துக்கு நட்டாரான்னு வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் எல்லாம் பேசியிருக்கீங்களே, இதே கேள்விதான் எங்களுக்கு ரொம்ப நாளா இருக்கு. நீங்க அறநிலையத்துறை அமைச்சராக இருந்து கொண்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோயிலுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? ஒருவேளை ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்துருப்பீங்களா? கோவில்ல உண்டியல்ல விழக்கூடிய காசு, பக்தர்கள் நாங்க கொடுக்கக்கூடிய காசுல அந்த கோயில் நடந்துட்டு இருக்குது. அதுவும் நிறைய கோயில்ல ஒருவேளை பிரசாதம் கூட இல்லாம, விளக்கு போட ஆள் இல்லாம இருக்குது. இதையெல்லாம் நீங்க பண்ணல. ஆந்திரால இருந்து வந்து இங்க பேசுறாரு, அவர் அரசியல் பேசல, அவருடைய மதத்திற்காக அவர் குரல் எழுதியிருக்காரு, ஆன்மீகத்தை பேசியிருக்காரு, சனாதன தர்மத்தை பேசியிருக்காரு. அது சரி, உங்களுக்கு எப்படி சனாதன தர்மம்னா என்னன்னு தெரியும்? உங்களுக்கு தான் சனாதன தர்மம்னா மலேரியா கொசு, டெங்கு கொசு மாதிரி ஒழிக்கணும்னு பேசினவங்க தானே நீங்க.
கடவுள் மறுப்பு கொள்கையை சித்தாந்தமா வச்சிருக்கக்கூடிய நீங்க இல்ல இல்ல இந்து கடவுள் மறுப்பு கொள்கையை சித்தாந்தமா வச்சிருக்கக்கூடிய திமுகவுக்கு அறநிலைத்துறையில என்ன வேலை?
அதாவது காலங்காலமா இந்து ப- கிறிஸ்துமஸ் பண்டிகைகளுக்கும் இஸ்லாமியர் பண்டிகை நேர போய் கொண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்க இந்த பண்டிகையை மட்டும் கமுக்கமா இருக்கிறீங்களே, அப்போ நீங்க பண்ணக்கூடியது அரசியல் இல்லை அப்படின்னா நேத்து நடந்த இந்த முருகன் மாநாடும் அரசியல் இல்லை.